ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறார் இல்லையா நம்மளோட சுவாமி, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நைட்டு நைட் ஷூட் போயிட்டுருக்கு போல். நைட்டு ஒரு லேட்டாக தான் இந்த ஃபோட்டோ வந்து விட்டுருந்தாங்க. அப்படியே நிலா வெளிச்சம் அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இப்போ பௌர்ணமி பக்கத்தில் வர்றதுனால நிலா வெளிச்சம் பயங்கரமாக இருக்குது. அதில் வந்து தூரத்தில் ஒரு கார் நிற்கிது, அப்புறமா பைக் இதெல்லாம் நிற்கிது. ஷூட் போயிட்டுருக்கு போல். அங்கே வந்து அவர் என்ன ரசித்தாருன்னு சொல்லி தெரியல, அப்படியே அதை கவர் பண்ணிட்டாங்க. ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எடுத்து அது ஒரு பாட்டோட வந்து அந்த இந்த இதை ஸ்டோரியாக போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்கில் அவரோட ஒரு பாட்டு, யார் யாரோ வந்து சென்ற சாலையில் நீ வந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சாங் இருக்குது. அந்த பாட்டை வந்து போட்டு அழகாக அப்படியே கரெக்டாக அந்த பாட்டுக்கும் அவர் போட்டதுக்கும் பயங்கரமாக வந்து கனெக்ட் ஆச்சு. எல்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் பார்த்தா அவரோட பழைய நினைவுகளை வந்து இது பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மைண்டுக்கு வரணும் பார்த்தீங்களா, வந்து அப்படியே கேப்சர் பண்ணி அதை போடணும் அப்படிங்கிறது. இதெல்லாம் நிறைய பேர் யோசிக்க மாட்டாங்க. இவங்க வந்து தூரமாக நிற்கிறாங்க. நம்ம சுவாமி வந்து தூரம் ரொம்ப தூரமாக நிற்கிறாரு. கார் கூட தெரியல, ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியுது. அவ்வளோ தூரத்தில் இருந்து இந்த பிக்சர் எடுத்து போட்டிருக்காங்க. இதுலேருந்து அவங்களுக்கு யாருக்குமே எந்த இடத்துலையுமே ஏதாவது ஒன்று தோணுனா தானே அந்த இடத்துல அதை வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மேட்ரு இருக்கு இல்லையா. அதனால வந்து ஏதோ அவருக்கு தோணியிருக்கு, அந்த இடத்துல அதை கே கேப்சர் பண்ணி அழகான ஒரு மெமரியாக மாற்றிட்டார் இந்த இந்த செ ஃபோட்டோ செக்ஷனவே அப்படி தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது. இது யாருமே யோசிக்க மாட்டாங்க, எடுக்கலாமா, அந்த இடத்துல என்ன தோணுன்னு தெரியல. நைட் ஷூட் போயிட்டுருக்கு, அப்போ வந்து அழகாக இருக்குது, அதை வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னு எடுத்து அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி பாட்டை போட்டு அவ்வளோ அழகாக அதை எல்லாருமே இப்போ ஷேர் பண்ணுறாங்க இல்லையா. அது பார்க்கும்போது அவ்வளோ அவருக்குமே செம்மையாக இருக்கும். இது நம்ம அந்த இடத்துல அவர் சாதாரணமாக எடுத்திருப்பார், அதை எடுத்து போட்டிருப்பார். இது இவ்வளோ ரீச் ஆகும், இவ்வளோ ஃபேமஸ் ஆகும் அப்படின்னு அவரே யோசிச்சிருக்க மாட்டார். அவளோட விகா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு அவளை அவரை வந்து பின்னாடி அப்படியே தொடர்ந்து போயிட்டுருக்காங்க இல்லையா. அதனால் வந்து அவர் என்ன பண்ணாலும் ரசிப்பாங்க அப்படிங்கிறதான். ஆனால் அவர் வந்து எதை பண்ணாலும் கரெக்டாக போ பண்ணுறாரு. அதனால் சூப்பராக இருக்குது விஜய், இந்த ஃபோட்டோ செம்மையாக இருக்குது.